நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இந்த சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது? நல்லா காற்றடிச்சிட்டு இருக்கு. ஸோ சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பொறையார் பக்கத்தில் இருக்கேன். காரைக்கால்லேருந்து சென்னையை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பஸ் இங்கே வந்து ஒரு ஸ்டாப்பிங் போட்டிருக்காங்க தரங்கம்பாடிக்கு முன்னாடி, நம்ம ஆரியாஸ்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ சர்க்குலேஷன் இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளே அடைந்துட்டுங்க. தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் இருந்த அந்த சுழற்சி இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. மட்டக்களப்பு பகுதி இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்க. திருகோணமலை, மட்டக்களப்பு இரு.
இப்போ பஸ்ஸுக்கு உள்ளே வந்துட்டேன். வெளியே கொஞ்சம் நாய்ஸியாக இருந்தது, ஏன்னா காற்றும் ரொம்ப வேகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வண்டி வந்து வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால தான் பஸ்ஸுக்கு உள்ளே இருந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மேட்ரு என்னென்னா, இலங்கையில் கனமழை பதிவாக போகுது. மட்டக்களப்பு மாதிரியான ரீஜியன்ஸில் நம்ம ஹெவி டு வெரி ஹெவி ரெயின்ஃபாலை கூட அடுத்து வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம். அம்பாறை மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. தமிழக கடலோர பகுதிகளில் பன்னெண்டாம் தேதி வாக்கில் மழை அங்குமிங்குமாக கொஞ்சம் வலுவாக பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். டெல்டாவில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் கடலோர மாவட்டங்களிலும் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பதிமூன்றாம் தேதி வாக்கிலெல்லாம் உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. டெல்டாவின் உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வட உள் மாவட்டங்களிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. இது தொடர்பான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இல்லை, நம்ம நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி இருக்குது இல்லையா, எப்படியும் வீட்டுக்கு போன பிறகு, அதாவது சென்னைக்கு நான் வந்து போன பிறகு இரவு நேரத்தில் ஒரு காணொலியை பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ அந்த காணொலியில் பல டீட்டெயில்ஸும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான். இதோடு அந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.